வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் 27. பாரியின் அந்த வார்த்தையில் அதிர்ந்து அவனை பார்த்தவள், என்ன சொல்றீங்க பாரி? அவங்க பெங்களூர்ல இருக்காங்கன்னு தானே நீங்க சொல்லியிருந்தீங்க, இங்க எப்படி அவங்க வந்தாங்க என்று வித்யா கேட்க இரண்டு கைகளையும் விரித்து தெரியவில்லை என்பது போல சைகை செய்தான். வித்யா இன்னும் அவனையே கவனித்துக் கொண்டிருக்க பாரி பேச ஆரம்பித்தான். இங்கதான் ஒரு வருஷமா இருக்கிறாளாம், அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, கர்ப்பப்பையில ஏதோ கட்டி இருக்குதுன்னு ஸ்கேனுக்காக வந்தேன்னு சொன்னான் என்று அவன் சொல்ல அவன் அருகில் அமர்ந்து அவனது கரத்தை பிடித்தவள், அரே ஓகே பாரி என்று கேட்டிருந்தாள். பாரியின் முகமே சரியில்லை என்று உணர்ந்தவள் அவன் அருகில் அமர்ந்து அவனை இன்னும் ஆழமாக பார்த்து கொண்டிருக்க வித்யாவின் கரத்திற்குள் இருக்கும் தனது கரத்தை உற்று நோக்கி கொண்டிருந்தவன் வித்யாவை நிமிர்ந்து பார்த்து, not really என்றான். ரிலாக்ஸ் பாரி, அவங்களுக்கு ஒன்றும் இருக்காது என்றாள். அவளுக்கு எதுவும் இருந்தா கூட அவ பயப்பட மாட்டா, அந்த அளவுக்கு அவளுக்கு மனதுரம் இருக்கு என்று அவன் சொல்ல வித்யா அவனை ஆதரவாக பற்றி கொண்டிருந்தாள். சில நிமிடங்கள் அப்படியே அவனோடு கூட அமர்ந்திருக்க அவனது கைகளை மெலிதாக அசைத்து, நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி நினைச்சிட்டாங்களா பாரி என்று கேட்டாள். அதற்கும் அமைதியாக தலையை மட்டும் மேலும் கீழுமாக அசைத்தவன் அதற்கு பின் அவளிடம் எதுவும் பேசவில்லை. வித்யாவிற்கு அவனது நிலை புரிந்தது. அவனது இந்த மனநிலையில் அவனோடு கூட எதுவும் பேச வேண்டாம், பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று நினைத்தவள் அமைதியாக அமர்ந்து விட்டாள். இவர்கள் இருவரும் அமர்ந்திருக்க லக்ஷ்மி தனது ஸ்கேன் முடித்துக்கொண்டு திரும்பி வந்து இவர்கள் இருவரும் அமர்ந்திருப்பதை கவனித்தவள் புன்னகை முகத்தோடு இவர்களிடம் வந்தாள். கிளம்பலையா வெந்தா என்று பாரியிடம்தான் அவள் கேட்க, இல்ல உனக்காக தான் வெயிட் பண்றோம், ஸ்கேன் முடிஞ்சுதா, என்ன சொன்னாங்க என்று கேட்டிருந்தான். அப்படியேதான் இருக்கு, அதான் ஆபரேஷன் பண்ணி யூட்ரஸ் எடுத்துடலாம்னு சொல்லிட்டேனே, ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று அவனிடம் ரிப்போர்ட்டை காண்பிக்க அவனும் அதையெல்லாம் பார்த்தவன் ஒரு பெருமூச்சு ஒன்றை வெளியேற்றிவிட்டு, கூட யாரும் வரலையா, நீ எப்படி வந்த என்று கேட்டான். வீடு பக்கத்துல தானே, ஆட்டோ பிடிச்சு வந்தேன், நான் போயிடுவேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க கிளம்புங்க என்றாள். பரவாயில்லவா, உன்னை டிராப் பண்ணிட்டே நான் கிளம்புறோம் என்று அவளையும் அழைத்துக் கொண்டு கிளம்பி இருந்தான். 15 நிமிடத்தில் பாரி தனது பழைய வீட்டின் வாசலில் லக்ஷ்மியை இறக்கி விட்டுவிட்டு அவளிடம் விடை பெற்றுக் கொண்டு காரை எடுத்திருந்தான். இந்த 15 நிமிடங்களில் வித்யா கவனித்தது என்னவோ லக்ஷ்மி மட்டுமே பேசிக் கொண்டிருந்தாள் என்பதே. பாரி அவள் கேட்கும் கேள்விகளுக்கு ஓரிரு வார்த்தைகள் பதில் சொன்னானே என்று அவனாக எதுவும் அவளிடம் பேசவும் இல்லை, கேட்கவும் இல்லை. லக்ஷ்மியை அவளது வீட்டில் இறக்கிவிட்டு தங்கள் இடத்தை நோக்கி அவர்கள் வாகனம் புறப்பட காலையில் வரும்போது இருந்த கலகலப்பு இல்லாமல் இறுக்கமாக சென்றது அந்த பயணம்.
பாரி ஏதாவது பேசுவான் என்று வித்யா அவனது முகத்தையே அடிக்கடி பார்த்து கொண்டு வர, பீச்சுக்கு போலாமா வித்யா என்று கேட்டிருந்தான் பாரி. உங்களுக்கு ஓகேனா போலாம் பாரி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல என்று வித்யா சொல்ல கடற்கரை பக்கமாக தன் வாகனத்தை திருப்பியவன் ஒரு கடையின் அருகே ஓரம் கட்டி நிறுத்தினான். என்னவென்று புரியாமல் அவனது முகத்தை ஏறிட அவனும் ஒன்றும் பேசாமல் இறங்கி இருவருக்கும் சாப்பாட்டினை வாங்கிக் கொண்டு வந்தான். ஒரு மணி நேர பயணத்திற்கு பின் இருவரும் கடற்கரை ஓரம் வந்து நிற்க, நீங்க சாப்பிடுங்க வித்யா, காலையில நீங்க என்னை சாப்பிடல, பசிக்கும் என்று அவளிடம் உணவு பொட்டலத்தை நீட்டினான். இந்த சூழ்நிலையிலும் தன்னை பற்றி யோசிக்கிறானா என்றே அவளுக்கு தோன்றியது. என்றாலும் அதையெல்லாம் வெளிக்காட்டிக் கொள்ளாமல், நீங்களும் சாப்பிடுங்க பாரி, எனக்கு தனியா சாப்பிட்ட ஒரு மாதிரி இருக்கு என்று சொல்லி அவனையும் சாப்பிட வைத்தாள். சாப்பிட்டு முடித்து இருவரும் வெகுநேரம் கடற்கரை மணலில் அமைதியாக அமர்ந்திருக்க வித்யாவிற்கு இவன் ஏதாகிலும் பேசுவானா மாட்டானா என்றே சந்தேகமாக இருந்தது. பாரி அத்தனை அமைதியாக அமர்ந்திருந்தான். அவனது அமைதி அவளை என்னவோ செய்ய அவனது கரத்தை பற்றியவள் பாரி என்று அவனை ஒழுக்க அப்போதுதான் சுயநினைவு வந்தவன் போல அவளை திரும்பி பார்த்தான். ஏன் பாரி இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? ஏதாச்சும் வாய் விட்டு பேசுங்க. இல்ல அவங்கள போய் வீட்டுல மீட் பண்ணி பேசி பாருங்க. நீங்க இப்படி இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு என்றாள். நான் சந்தோஷமா இருக்கேன், நான் தைரியமா இருக்கேன், நான் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன்னு சொல்றதெல்லாம் பழைய காதலிய பார்க்காத வரைக்கும் தான் இல்ல. அவங்கள திரும்ப பார்க்கும்போது அப்படியே முழுசா மாறிடுறோம் என்று சொல்லிவிட்டு கடல் அலைகளை அவன் வெறித்துக் கொண்டிருக்க வித்யா அமைதியாக அவனை பார்த்திருந்தாள். கிட்டத்தட்ட அவள் இதுவரை பார்த்திராத வேறு ஒரு பரிமாணத்தில் இருந்தான் பாரி. தனது வாழ்க்கையில் நடந்தவை வேறு, ஆனால் பாரியின் வாழ்க்கையில் அவனுக்கு நடந்தது எல்லாமே வேறல்லவா? பாரி லட்சுமி அத்தனையாய் காதலித்திருந்தானே, உண்மையில் அவளது விலகுதலில் தானே பிரிந்தனர். இப்போது அவர்கள் இருவரும் என்ன பேசிக்கொண்டார்கள் என்றும் இவளுக்கு தெரியாது. பாரி சொன்னதை மட்டும் வைத்து யோசித்து பார்த்தால் கூட அவன் இத்தனை அமைதியாக இருக்கும் அளவிற்கு அதில் ஒன்றுமில்லை என்றுதான் தோன்றியது. அவங்க உங்களை ஏதாச்சும் சொல்லிட்டாங்களா பாரி? மனசு விட்டு பேசுங்க, கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணுவீங்க என்றாள். அந்த கேள்விக்கும் இல்லை என்பது போல தலையை அசைத்தவன் thanks சொன்னா என்றான் தூரத்து அலைகளை வெறித்து கொண்டு. புரியல, எதுக்கு thanks என்று வித்யா அவனை கேள்வியாக பார்க்க அவள் புறமாக திரும்பியவன் லக்ஷ்மி தன்னிடம் பேசியவற்றை எல்லாம் ஒப்பித்திருந்தான். எல்லாவற்றையும் கேட்டு முடித்தவள் அமைதியாக அவனை பார்க்க, ஒருவேளை நான் இன்னும் கொஞ்சம் அவளை கட்டாயப்படுத்தி அவ கூட வாழ்ந்திருக்கணுமோ? அப்ப அவ அவளோட லைஃபை மிஸ் பண்ணிருக்க மாட்டாளோ என்று கேட்டிருந்தான். It's okay Pari, relax என்று அவன் தோளை தட்டி கொடுக்க, இப்பவும் அதே குற்ற உணர்வு தான் இருக்கு வித்யா. நான் இன்னும் கொஞ்சம் அவளை நல்லா பார்த்துட்டு இருந்திருக்கலாம்னு தான் தோணுது என்றான் கலங்கி போன குரலில். யாரும் யாருக்கும் பொறுப்பாக முடியாது பாரி. அப்படியெல்லாம் நீங்க யோசிச்சு உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. இப்ப நீங்க யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம் நீங்க அவங்க கூட சேரணுமா வேண்டாமான்னுதான். அதை யோசிங்க என்றாள். பாரி வித்யாவை அவசரமாக திரும்பி பார்க்க, என்ன பாரி அப்படி பாக்குறீங்க? நிதர்சனம் எதுவோ அதை மட்டும் யோசிங்க. எமோஷனலா டிராமாட்டிக்கா எல்லாம் யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்பவும் உங்களுக்கு அவங்க தான் வேணும்னா she is right there available. இல்ல அவங்க வேணாம்னா அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிங்க என்றாள். நான் மட்டும் யோசிச்சா போதுமா இந்த விஷயத்துல என்று கேட்டான். கண்டிப்பா நீங்க மட்டும் முடிவெடுக்க முடியாதா? ஆனா ஆரம்ப புள்ளி நீங்க தான். உங்களுக்கு முதல்ல தோணணும், அதுக்கப்புறம் லக்ஷ்மிக்கு இதுல விருப்பம் இருக்கணும், அப்புறம் உங்க ரெண்டு பேரோட குடும்பமும் சம்மதிக்கணும். பட் அவங்க சம்மதிக்கலன்னா கூட பிரச்சனை இல்லதான், எப்படியும் காலப்போக்குல ஏத்துப்பாங்க என்று அவள் பேசிக்கொண்டே போக பாரி அமைதியாக அலைகளை பார்த்து கொண்டிருந்தான். பாரியின் அமைதியை உணர்ந்தவள், எமோஷனல் ஆகாம யோசிங்க பாரி. இப்ப படபடப்பா இருக்க விஷயம் நாளைக்கு ஒண்ணும் இல்லாம சப்புன்னு போயிடும். எப்பவும் மனசுக்கு அமைதி தர்ற விஷயத்தை மட்டும் யோசிங்க என்று சொல்ல பெருமூச்சொன்றை வெளியேற்றியவன் எழுந்து கடல் அலையில் கால்களை நனைக்கச் சென்றான். வித்யா அவனுடன் செல்லாமல் அமைதியாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள். முன்னேறி சென்றவன் பின்னே திரும்பி பார்த்து, நீங்க வரலையா என்று வித்யாவை பார்த்து கேட்க, இல்ல பாரி, நீங்க போங்க, எனக்கு இன்னைக்கு தோணல என்றாள். ஏன் இப்படி, உங்களுக்கு பிடிக்கும் தானே என்று அவள் புறமாக திரும்பி நின்று கேட்க, பிடிக்கும் தான், ஆனா தோணல என்றாள். அத்தியாயம் 28. வித்யாவின் பதிலில் பாரி அவளை ஒருமுறை ஆழமாக பார்த்தவன் பின் எதுவும் சொல்லாமல் தோளை குலுக்கிக் கொண்டு முன்னே சென்றான். பாரியையே பார்த்தபடி வித்யா அமர்ந்திருக்க முன்னேறி சென்றவன் கால்களை நனைக்காமல் சற்று தள்ளியே நின்று வேடிக்கை பார்க்க வித்யாவிற்கு இன்னும் அவனது மனநிலை புரியவில்லை. சற்று நேரம் கழித்து மறுபடியும் வந்து அவள் அருகில் அமர்ந்தவன், டீ குடிக்கலாமா வித்யா என்றான். இந்நேரம் இங்கே எப்படி பாரி, யாராச்சும் சுக்கு காப்பி எடுத்துட்டு வந்தா வாங்கலாம் என்று சொன்னவள் சுற்றுமுற்றும் எவரும் விட்டுக் கொண்டு வருகிறார்களா என்று தேடினாள். அங்கும் இங்கும் தேடிக் கொண்டிருந்தவளை பார்த்தவன் அவளது கரத்தை பிடித்து, வித்யா என்று அழைக்க, ஆ சொல்லுங்க பாரி, என்னாச்சு, கிளம்பணுமா என்றாள். அவன் அவளது கரத்தை பிடித்திருந்ததால், ஒன்னு கேட்கணும் என்றான். என்ன கேட்கணுமோ கேளுங்க, இதென்ன பெர்மிஷன் எல்லாம் கேக்குறீங்க என்று புன்னகைத்தாள். அன்னைக்கு பீச்ல உங்க எக்ஸ் ஹஸ்பண்ட பார்த்ததும் ஏன் உங்களுக்கு அழுக வந்துச்சு? நீங்க கேக்குறது புரியுது, ஆனா எதுக்காக கேக்குறீங்கன்னு புரியல என்றாள். நீங்க அன்னைக்கு அவன் உங்களை ஏமாத்திட்டான்னு அழுதீங்களா? இல்ல உங்களை விட்டுட்டு போயிட்டானேன்னு அழுதீங்களா? இல்ல இவனால என் வாழ்க்கையே போச்சுன்னு அழுதீங்களா என்று பாரி கேட்க, இது எதுவுமே இல்ல பாரி, அவன் என்னை ஏமாத்திட்டான்னு நான் எப்பவோ உணர்ந்துட்டேன். அவன் என்னை விட்டு போகல, நான் தான் அவனை விட்டுட்டு விலகி வந்தேன். அது மட்டும் இல்லாம என் வாழ்க்கை அவன் கையில இல்லைன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு அவனை பீச்ல பார்த்ததும் ஏதோ ஒரு மாதிரி ஒரு ஆக்வர்ட் ஃபீலிங், ஒரு மாதிரி எமோஷனல் டிராமான்னு வச்சுக்கோங்களேன். அதனால என்னையே அறியாம அப்செட் ஆகிட்டேன் என்றாள். அவளது பதிலை உள்வாங்கியவன், ஓஹோ, அப்போ ஒருவேளை அஸ்வத் திரும்ப வந்து என்னை ஏத்துக்கோன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? அவனை ஏத்துப்பீங்களா என்று மறுபடியும் கேட்டான். அவன் எதுக்கு திரும்ப வரப்போறான்? அவனெல்லாம் அப்படிப்பட்ட என்று சொல்ல ஆரம்பித்தவள் அவன் கேட்ட கேள்வியின் நோக்கம் புரிந்து அமைதியாகி போனாள். அவளது அமைதியை உணர்ந்து புன்னகைத்தவன், நான் மட்டும் எப்படி திரும்பி லட்சுமி கிட்ட போவேன்னு உங்களுக்கு தோணுச்சு என்று கேட்டான். இல்ல, நீங்க அவங்கள ரொம்ப நேசிச்சீங்க தானே என்று கேட்க, நீங்க அஸ்வத்தை கம்மியா காதலிச்சிங்களா என்று திரும்ப கேட்டான். ஆனா அவன் எனக்கு பண்ணது பெரு துரோகம். லக்ஷ்மி அப்படி இல்லையே, அவங்களுக்கு அது ஒரு வகையான என்று அவள் விளக்க முயற்சி செய்ய, ஆனா நான் அனுபவிச்ச வழி இல்லைன்னு ஆகிடுமா என்று கேட்டிருந்தான். பாரியின் அந்த கேள்விக்கு அவளிடம் பதில் இல்லை. சில வினாடிகள் அமைதியாக இருந்தவள், ஆனா நீங்க இப்ப இவ்வளவு நேரம் அவங்கள நினைச்சு என்று அவனை கேள்வியாக ஏறிட, ஆமா வருத்தம் தான், அவளை ஒரு காலத்துல அதிகமா நேசிச்சிருக்கேன் இல்லையா, கொஞ்சம் கூட பதட்டம் இல்லாம இருக்குமா? அதுவும் அவ உடம்புக்கு சரியில்லைன்னு சொல்லியும் விசாரிக்காம வர்ற அளவுக்கு நான் மிருகம் கிடையாதே என்றான். நீங்க அவங்க தனியா இருக்கிறத நினைச்சு கஷ்டப்படுறீங்கன்னு நினைச்சேன், அதான் அவங்க கூட பேசி பாருங்கன்னு சொன்னேன் என்றாள் உள்ளே போன குரலில். அவகிட்ட பேசி பார்த்தாலும் அவளுக்கும் எனக்கு ஒத்து வராது வித்யா, நாங்க ரெண்டு பேரும் வேற வேறதான் என்று சொல்ல, சாரி பாரி, உங்களை புரிஞ்சுக்காம பேசிட்டேன் என்று வித்யா மன்னிப்பு கேட்டாள். இல்ல, உங்களுக்கு புரியுது, நல்லாவே புரியுது. எனக்கு ஒரு துணை தேவைன்னு கூட தெரியுது. அதனால லக்ஷ்மிய ரெக்கமெண்ட் பண்றீங்க, அவ்வளவுதான் என்று உதட்டை பிதுக்கி புன்னகைத்தான். சாரி என்றவள் தலை குனிய, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்டேன்தான், ஆனா கட்டாயம் இல்ல. உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகணும்னு தோணுச்சு. மத்தபடி கல்யாணத்துக்கு ரெடியானதா இருக்கேன். அதனால உனக்கு அவ செட் ஆகிட்டான்னு சொல்றது என்ன நியாயம் என்று சிரித்து கொண்டே கேட்க, சாரி சொல்லிட்டேனே பாரி, பிளீஸ், தப்புதான், மன்னிச்சிருங்க என்று அசடு வழிந்து சிரித்தாள். ரொம்ப கொடூரம் பண்றீங்க நீங்க என்று கையை உயர்த்தி, ஏன் இப்படி என்பது போல கேட்க வித்யா சிரித்து விட்டாள். இருவரும் சத்தமாக சிரித்துவிட இருவருக்குள்ளும் இருந்த இறுக்கம் இப்போது விடை பெற்றது. நீங்க ரொம்ப அப்செட் ஆன மாதிரி இருந்தீங்களா, அதான் பாரி அப்படி கேட்டுட்டேன் என்று சொன்னவளுக்கு, it's okay, உங்களோட சேவைக்கு ரொம்ப நன்றி மேடம் என்று இரண்டு கரங்களையும் குவித்து வணக்கம் வைத்து சிரித்தான். உங்களை வேணான்னு விளக்கிட்டு போனாங்களே பாரி, இப்ப திரும்ப இன்னைக்கு உங்களை கூப்பிட்டு பேசும்போது உங்களுக்கு கோபம் வரலையா என்று வித்யா கேட்க, வந்துச்சு. கோபம், வருத்தம், ஆதங்கம், ஏக்கம், கலக்கம் எல்லாமே வந்துச்சு. எந்த உணர்ச்சியும் இல்லாம இருக்க நான் என்ன மரமா? அதுக்காக அவகிட்ட கோபப்பட்டு கத்துறதுக்கு நான் நாகரிகம் இல்லாதவனு இல்ல. அவளை என்னால மாத்த முடியல. அட்லீஸ்ட் என் வரையில நான் நல்லவனா அறம் தெரிஞ்சவனா இருக்கணுமே என்று சொன்னான்.
புரியுது என்று வித்யாவும் தலையை ஆம் என்பது போல் ஆட்ட, நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் இதுதான் வித்யா. நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் கிட்டத்தட்ட ஒரே பிரச்சனை தான். லக்ஷ்மிக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நான் பிரிஞ்சேன். நீங்க அஸ்வத்துக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லல. மத்தபடி இந்த பாலிகாமி தான் நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையுமே திருப்பி போட்டிருக்கு. அதனால அந்த பழைய வாழ்க்கையெல்லாம் திரும்ப யோசிச்சு கூட பார்க்காம இருக்கிறதா நமக்கு நல்லது என்று முடித்தான். உண்மையிலே இப்ப தோணுது பாரி, கல்யாணம் பண்ணிருந்தா உங்களை மாதிரி ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கணும்னு என்றாள் வித்யா. அதென்ன பண்ணிருந்தா இப்ப என்னாச்சு என்று கேட்க, இப்போ தகுதி இருக்கான்னு தெரியலையே. அதுவும் போக ஏற்கனவே காயப்பட்டவங்களுக்கு மருந்தா மாறினா பரவாயில்ல, ஒருவேளை நம்மளையே அறியாம தலைவலியா மாறிட்டா என்ன பண்றது என்று சொன்னாள். எனக்காக யோசிக்கிறீங்க என்று சிரித்தவன், உங்களுக்காக யோசிச்சு பதில் சொல்லுங்க, அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். நான் உங்ககிட்ட கேட்டப்போ எனக்காக தான் கேட்டேன், உங்களுக்காக கேட்கல என்று சொல்ல, இதுவரை யோசிக்கல பாரி, இனிமே யோசிக்கிறேன் என்று வித்யா பதில் சொன்னாள். காதல் கல்யாண குடும்பம்னு யோசிக்காதீங்க வித்யா. சில நேரங்கள்ல பழைய வாழ்க்கை ஞாபகம் வந்து புது உறவுக்கு ஒவ்வாமையாதான் கொடுக்கும். நட்பு, புரிதல், நமக்குன்னு ஒரு உறவுன்னு மட்டும் யோசிங்க. நான் அப்படிதான் யோசிச்சேன் என்று பாரி சொல்ல வித்யா அவனை புரிந்து கொள்ள முடியாமல் கேள்வியாக பார்த்தாள். புரியல பாரி, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்க, ஆனா என்று அவள் இழுக்க, ரொம்ப சிம்பிள் வித்யா. உங்களை நான் என் படுக்கையில வச்சு பார்க்கல, என் வீட்டுல வச்சு பாக்குறேன். தினமும் உங்க கூட இருந்தா உங்களோட நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணா எப்படி இருக்கும்னு யோசிக்கிறேன். அப்படி யோசிக்கும் போது நல்லா இருக்கும்னு தோணுது. இப்போ இருக்க மாதிரிதான் அதுவும் தனித்தனியா இருக்கிற நண்பர்கள் ஒரே வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிக்கிறேன். ஒரே பெட்ரூம்னு யோசிக்க எனக்கே நிறைய நாள் ஆகும் வித்யா என்ற பாரி விளக்கி சொல்லி புன்னகைக்க வித்யா அவனை இப்போது முழுவதுமாக புரிந்து கொண்டாள். சில நிமிடங்கள் அமைதிக்கு பின், கிளம்பலாமா வித்யா, ரொம்ப நேரம் ஆச்சு என்று பாரி கேட்க, நீங்க போக்கே தானே என்று அவனிடம் திரும்ப கேட்டாள். மூடவுட்டு தான், ஆனா நீங்க கூட இருக்கீங்களே, இப்போ சரியாயிடுச்சு என்று எழுந்து கொண்டு அவளுக்கு கை கொடுக்க வித்யா அவன் கையை பிடித்துக் கொண்டு எழுந்து கொண்டாள். அடுத்த நாள் பாரி வீட்டில் வித்யாவும் வித்யா வீட்டில் பாரியும் தங்கள் முடிவை சொல்லி இருந்தனர். பெற்றவர்கள் அவர்கள் குறித்து வருந்துவது இருவருக்குமே பிடிக்கவில்லை என்பதாலும் இருவரும் தங்கள் நிலையில் உறுதியாக இருந்ததாலும் வீட்டிற்கு தகவல் சொல்லும் விதமாக பேசியிருந்தனர். வீட்டிற்கு பேசி தங்கள் திருமணம் குறித்து யோசிக்கிறோம் என்று சொன்னாலும் நிச்சயம் எப்போதும் பாடும் பாட்டு என்றே பெரியவர்களுக்கு தோன்றும் என்று வித்யாதான் இந்த யோசனையை பாரியிடம் சொல்லி இருந்தாள். பாரிக்கும் அதுவே சரி எனப்பட்டது. அவனாக சொல்வதைக் காட்டிலும் வித்யா தங்கள் உறவின் நிலை பற்றியும் திருமணம் குறித்தும் பேசினால் தன் அம்மா சற்றே ஆறுதல் அடைவார் என்றே நினைத்தான். பாரி வித்யாவை குறித்து பரிமளாவிடம் பேசிய போது அவர் அவனிடம் அழுதே விட்டார் என்பதுதான் உண்மை.
பரிமளா குழந்தை பற்றி கேட்ட பொழுதும் அது வித்யாவின் குழந்தை என்று ஒரே வார்த்தையில் அவரை சமாதானப்படுத்தியிருந்தார். இரண்டு வீட்டிலும் இவர்கள் இவ்வளவு தூரம் தங்கள் உறவில் முன்னேறியதே மிகுந்த சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்தது. இருவரும் திருமணம் குறித்து யோசிக்கிறோம் என்று சொல்லிவிட்டதால் பாரிக்கும் வித்யாவிற்குமான உறவு இப்போது பலப்பட்டது. வீட்டிலிருந்து வரும் அழுத்தம் குறைந்து விட்டதால் இருவருக்கும் இயல்பாகவும் இருக்க முடிந்தது. இன்னும் அதிகமாக பேசிக் கொண்டனர். ஒருவரை ஒருவர் உறவு என்ற எதிர்பார்ப்பு இல்லாமல் புரிந்து கொள்ள முயற்சி செய்தனர்.